Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் கார்த்தி.
சார், நேத்து வந்து மார்க்கெட் கொஞ்சம் பயத்துல தான் இருந்தோம் எல்லாருமே. அந்த மார்க்கெட்டோட ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா நிஃப்டி முப்பத்தி நாலு புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி பதினாலுல முடிஞ்சிருந்தது.
ஆமா, முடிஞ்சிருக்கு. ஆமா
ஆமா, பிஎஸ்சி நூத்தி ஐந்து புள்ளிகள் அதிகரிச்சு எண்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளிகள்ல முடிஞ்சிருக்கு சார்.
ஆ.
இது கொஞ்சம் லைட்லி ஏற்றம் தான். எப்படி சார் இருக்கு இந்த இன்னைக்கு எப்படி இருக்கும் சார்?
நேற்று தினத்தோட அந்த மார்க்கெட் ஒரு கன்சாலிடேஷன் அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அட்லீஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப், முதல் பாதி, அந்த வர்த்தக நாளுடைய முதல் பகுதி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ். அது கொஞ்சம் இறக்கத்துல கொஞ்சம் ஏற்றத்துல இப்படியே தான் ட்ரேட் ஆகி கொண்டிருந்தது. பட் டுவர்ட்ஸ் க்ளோஸ் இது வந்து இந்த இந்த டெரரிஸ்ட் கேம்ப்ஸ்ல நம்ம அட்டாக் பண்ணி ஆப்ரேஷன் சிந்தூருடைய சக்சஸ் ஸ்டோரிகள் வெளி வெளியே வர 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 I think சந்தைக்கு இன்னும் கொஞ்சம் அந்த அச்சம் வந்து போய்விட்டு ஒரு ஒரு தைரியம் மறுபடியும் சந்தைக்குள் நுழைந்ததாக நம்ம பார்த்தோம். ஏன்னா நேற்று தினத்துடைய க்ளோஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு க்ளோஸை நம்ம நேற்று தினம் கவனித்தோம். முக்கியமாக ஸோ இப்படி பார்க்க போகுமானால் அந்த பிரச்சனை தற்போது ஓய்ந்ததாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். It's a temporary halt. இதுக்கப்புறம் வேற ஆக்ஷன் நம்ம சைட்லேருந்து இருக்க போறது இல்லை, அன்லெஸ் we are provoked. அதாவது ஏதாவது டெரரிஸ்ட் மூலமாகவோ தீவிரவாதிகளோ நம்ம நாட்டில் வந்து ஏதாவது செய்யாம இருக்கிற வரைக்கும் நம்ம போய் வாலண்டரியா ஒரு நான் எஸ்கலேட்டரியா எதுவுமே எஸ்கலேட் பண்ணுன்ற ஒரு எண்ணத்தோட நம்ம எதுவும் பண்ண போறதில்லை. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் சந்தையின் போக்கு வந்து தற்போதைய நிலைமைக்கு ரேஞ்ச் நம்ம ஃபர்ஸ்ட் குறித்து தெரிஞ்சு கொள்ள வேண்டும். முக்கியமா ரேஞ்ச் வந்து இன்னும் மாறவில்லை. இருபத்தி நான்காயிர நான்காயிரத்தி இரநூறு புள்ளிகள், twenty four two hundred support, அதே போல twenty four five hundred resistance. இந்த ரேஞ்சுக்குள்ள தான் நேற்றைய தினமும் சந்தை இருந்தது. இன்றைய தினமும் இது மறுபடியும் டெஸ்ட் ஆகின்ற வாய்ப்பு இன்றைய தினத்துக்கு இருக்கிறது. முக்கியமா அந்த இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு புள்ளிகள் அப்படின்ற அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து டெஸ்ட் ஆக டெஃபினட்டாக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதையும் தாண்டி சந்தை இன்றைக்கு பிரேக் த்ரூ ஆகுமானால் இருபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது புள்ளிகள், twenty four five eighty nine recent டைம்ல வந்து வரக்கூடிய ஒரு ஹை அது. அதையும் தாண்டி விட்டால் I think strongly அடுத்த மூவ் வந்து இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி ஐம்பது புள்ளிகள் அப்படின்ற ஒரு லெவலுக்கு செல்லுன்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இன்றைய தினம் இனிஷியலாக I think range bound, அதை அதை அந்த ரேஞ்சை வந்து விட்டு விலகுமானால் அப்சைட் டைரக்ஷன்ல வந்து இன்னும் கொஞ்சம் செல்லுகின்ற வாய்ப்பு சந்தைக்கு இருக்கிறது அப்படின்றத கூறணும்.
சார், அதாவது நம்மளுடைய மூடு, அதாவது வார் மூடு எப்படி இருக்குன்னா, நானா போய் தாக்க மாட்டேன், ஆனா தாக்குனா சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் இருக்கும்.
ஆமா
அதனாலதான் வந்து மார்க்கெட் வந்து அந்த அச்சம் போய் நல்லாவே இதாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஆமா. இன்ஃபேக்ட் கார்த்திக், நீங்க கேட்கிற ஒரு ஒரு துணை பதில் அப்படின்றத நம்ம பார்க்க போனோம்னா, நேற்றைய தினம் இரண்டு பங்கு சந்தைகளுடைய ஒரு கம்பேரிசன் நான் சொல்றேன். For instance Karachi stock index, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய கேஎஸ்ஐ கராச்சி ஸ்டாக் இண்டெக்ஸ் ஒரு ஆறு சதவீதம், that means ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு புள்ளிகளுக்கு மேல சரிவோட தான் நேற்றைய தினத்தின் வர்த்தகத்தில் முடிவில் இருந்தது. இது வந்து கராச்சி. நம்ம நாட்டு சந்தை ஆனா இன்னும் ஸ்ட்ராங்கா ரெசிலியண்டா ஒரு கிரீன்ல வந்து முடிஞ்சிருக்கிறதாக நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வித்தியாசத்தையும் நம்ம ஆட்டோமேட்டிக்கலா புரிஞ்சுக்கலாம், யாருக்கு வந்து பாதிப்பு கூடுதலாக இருக்கு, யாருக்கு வந்து அது ஹேண்டில் பண்ணக்கூடிய சக்தியும் கேப்பபிலிட்டி இருக்கும்ன்றதே இந்த போக்கிலே நமக்கு தெரிஞ்சு கொள்ள முடியும்.
இப்போ நீங்க சொன்னீங்க பங்குச்சந்தைகள் பாகிஸ்தான்ல வீழ்ச்சியை சந்திக்குது, அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகமா இருக்கும்னு.
ஆமா ஆமா
இதெல்லாம் தெரிஞ்சு ஏன் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க ஈடுபடுறாங்க? நம்ம மார்க்கெட்டுக்கு சம்மந்தம் இல்லைன்னா கூட சம்மந்தம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் எல்லாமே.
ஆமா இல்லை, I think மோர் ஒரு இன்ஸ்டபிலிட்டி கிரியேட் பண்ண வேண்டியது என்பது அவங்களுடைய நோக்கம்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது வந்து நேற்றைய தினம் இன்றைய தினம் ஆரம்பிக்காத ஒரு கதை. இது பல வருடமாக பல நூற்றாண்டாக இந்த பிரச்சனை இப்படிதான் இருந்திருக்கிறது என்றதை கூறலாம். ஸோ அந்த இன்ஸ்டபிலிட்டி கிரியேட் பண்ணணும். இப்போ அது எப்பவுமே நமக்கு தொடர்ச்சியாக இருந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஸோ இது வந்து தொடரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க வேண்டும். அவங்களும் வந்து அஃப்கோர்ஸ் அவங்க ஆர்ம் பண்ணியிருக்காங்க பிரச்சனைகள், ஐ மீன் அவங்களுடைய டிஃபென்ஸ் ஸ்ட்ரெங்தன் பண்ணியிருக்காங்க. அவங்களோட டிஃபென்ஸ் budget வந்து மிக அளவில் மிகப்பெரிய அளவில் வந்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு budget ப்ரப்போசல் வந்து அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஜூன் மாதம் வருகின்ற அந்த budget ப்ரப்போசல் அண்ட் அப்ரூவலுக்காக அது தயார் நிலைமையில இருக்காங்க. இது வரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு அந்த டிஃபென்ஸ் budget எக்ஸ்பேன்ஷன் வந்து அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ரிமெம்பர், நம்ம வந்து மறந்திருக்க கூடாது, மறக்கவும் கூடாது, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தற்போதைய பொருளாதார நிலைமை வந்து மிகவும் மோசமான ஒரு நிலைமை. ஐஎம்எஃப் உடைய சப்போர்ட்ல இருந்தா அந்த நாடே செயல்படுது. ஸோ இந்த மாதிரி இந்த தீவிரவாதி ஆக்டிவிட்டிஸ் மற்றும் டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிஸ், இந்த மாதிரி இன்ஸ்டெபிலிட்டி கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு நாடு அப்படின்றது ஐஎம்எஃப்க்கு இன்னும் கன்வின்சிங்காக தெரிந்து விட்டோமானால், அந்த ஏடு நிறுத்திவிட்டால் பாகிஸ்தானுடைய பொருளாதார வளர்ச்சி வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். அங்கே இருக்கிற மக்களுக்கு தான் கூடுதல் பாதிப்பு. It is not about the I S I, அது யாருமே. அங்கே இருக்கிற மக்கள் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு ஒரு சஃபரிங்க்குள்ளாக இது வந்து கொண்டு அவங்களை கொண்டு சேர்க்கும் என்பதை அவங்க தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ பட் அவங்க அவங்களோட நோக்கம் எப்பவுமே நமக்கு ஒரு இன்ஸ்டெபிலிட்டி, இந்தியாவுக்கு வந்து ஒரு இன்ஸ்டெபிலிட்டி கொடுக்க வேண்டும், அவங்க வளர்ச்சி எப்படியாவது ஏதாவது ஒரு ஒரு தடையை விதிக்க வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய நோக்கம்.
சார், நீங்க அந்த Karachi stock exchange K S E hundred index அதை வந்து ஆமா நீங்க சொல்ல சொல்ல அதை நான் பார்த்தேன் நானு.
ஆமாம், K கேஎஸ்ஐ. ஆமாம் ஆமாம்,
அது எனக்கு இப்ப புதுசா தான் இருந்துச்சு.
ஓகே ஓகே,
பெருசா ஒரு அடி வாங்கியிருக்கு சார், மூவாயிரம் புள்ளிகளுக்கு மேல மிக சரிஞ்சிருக்கு.
ஆமாம், அது இன்றைய தினம் கரெக்ட்.
அது வந்து ஆயிரத்தி சாரி ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நாற்பத்தி ஏழுங்கிற புள்ளியில வர்த்தகமாயிட்டு இருக்கு சார்.
ஒரு லட்சத்தி, ஆமாம் கரெக்ட்.
அதாவது நம்ம நேயர்கள் வந்து இதை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பாகிஸ்தான் அப்படின்னாலே பெரிய விஷயங்களை நம்ம வந்து பார்க்கவே மாட்டோம், கவனிக்கவும் மாட்டோம். இப்போ இதை வந்து கவனிக்கணும் அப்படிங்கிறத சொல்லலாமா சார்?
கவனிக்கணும்னு இல்லை, அது வந்து தெரிஞ்சுக்கலாம். நமக்கு வந்து see this is informative இல்லையா?
ம்.
இப்போ ஒரு போரின் துவக்கத்துல நமக்கு வந்து நம்மளுடைய அச்சம் என்ன கார்த்தி, நம்ம ரெண்டு நாட்டுடைய பங்கு சந்தைகளையுமே ஒரு சரிவு சந்திக்க வேண்டும் அப்படிதானே இருக்கும் பொதுவா. ஏன்னா நம்மளும் போருக்குள்ளாக ஈடு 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 இன்வால்வ் ஆக போறோம் அப்படின்னு. பட் அந்த டிஃபரன்ஸ் பாருங்க, ஸோ that மக்களுக்கு வந்து அது புரியும்படி ஒரு எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு தான் நான் அதை சொன்னேன் தவிர அது வந்து ரெகுலராக நீங்கள் ட்ராக் பண்ணணும்னு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதும் கிடையாது. அந்த கேஎஸ்ஐ என்ற ஒரு இண்டெக்ஸ் வந்து உலக அளவில் ஒரு பெரிய வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு இண்டெக்ஸோ அதிலிருந்து வரக்கூடிய you know ஒரு இண்டிகேஷன் வந்து எந்த நாடுமே எடுத்து செயல் செயல்படுத்த முடியாது. ஸோ இது actually நான் கான்சிக்வன்ஷியல் இண்டெக்ஸ். பட் நேற்றைய தினம் இந்த பிரச்சனையின் மத்தியில் இது ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு காரியமாக நான் எடுத்து சொன்னேன், அவ்வளவுதான். Not for regular.
Okay sir.
ஆமாம்,
Sir okay. இப்போ நாம தான் பெருசா அதுல இன்வெஸ்ட் பண்ண மாட்டோம், மற்ற நாடுகள்லாம் இன்வெஸ்ட் பண்றாங்களா சார்?
இல்லை, யாருமே இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க, அவங்க மக்கள் தான்.
சார் அடுத்ததா நம்ம எஃப்ஐஐ போயிடுவோம் சார். அவங்களுடைய மூடு எப்படி இருக்கு சார்?
இல்லை, நேற்றைய தினம் எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் ரெண்டு பேருடைய மூடும் கேஷ் செக்மெண்ட்ல வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங் நெட் பையர்ஸை தான் இருந்திருக்காங்க. ஸோ நமக்கு ஒரு அச்சம் இருந்தது, ஒரு வேளை இந்த எஸ்கலேஷன், இந்த போர் வந்து போரின் துவக்கம் எஸ்கலேஷன் ஆகிவிட்டால் எஃப்ஐஎஸ் வந்து குறைப்பாங்களோ அப்படின்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலாக எஃப்ஐஎஸ் வந்து கேஷ் செக்மெண்ட்டில் நெட் பையர் ஆகும். அதே சமயத்தில் டிஐஐஸ் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடிக்கான நெட் பையர் கேஷ் செக்மெண்ட்ல ஆயிருக்காங்க. ஸோ I think அவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்கிறாங்க. இந்த இந்தியா வந்து இது சமாளிக்கும், கையாள முடியும், திறமையாக கையாள முடியும், எந்த பிரச்சனையும் இப்போ சமாளிக்க முடியும் என்ற ஒரு தைரியமும் நம்ம நாட்டுடைய பொருளாதாரம் இன்னும் கூட வலுவடைந்து இன்னும் வளர்ச்சி அடைய அடைகின்ற ஒரு பொருளாதார பொருளாதாரமாக அவங்க கருதி கொண்டுதான் அந்த முதலீடை வந்து தொடர்ச்சியாக இன்னும் செஞ்சுட்டு இருக்காங்க. So I think that is a sign of confidence Karthik. F I S D I S ரெண்டுமே நெட் பையராக நேற்றைய தினம் இருந்தது. ஸோ தொடர்ச்சியாக அந்த பேட்டர்ன் தான் இப்போ கண்டினியூ ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதையும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். முக்கியமாக யூஎஸ்ல நேற்று அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் நேற்றைய தினம் ஃபெட்டோடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்து நம்ம எதிர்பார்த்த வண்ணமாக கார்த்திக், அவங்க வந்து ஜெரோம் பவல் அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த டிசிஷன் வந்து நோ சேஞ்ச், அதாவது வட்டி விகிதத்தில் எந்த மாற்றமும் கிடையாது. டேரிஃப், ட்ரம்ப்புடைய டேரிஃப் பிரச்சனைகள் அவங்க நாட்டுடைய, அதாவது யூஎஸ் பொருளாதாரத்துக்கு ஒரு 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 தடையாக இருக்கிறது. ரொம்ப நாள் நீடித்தால் அது வந்து பணவீக்கத்தை அதிகரிக்கும், slowing down of economic growth, பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு தடையாகவும் இருக்கும். அதனால் தற்போதைய நிலைமைக்கு நம்ம எந்த விதமான வட்டி விகித மாற்றமும் செய்ய தேவையில்லை, பொறுத்திருந்துதான் இந்த இந்த முடிவுகளை எடுக்க வேண்டும் என்றதை ஜெரோம் பவல் வந்து மிகவும் தெளிவாக நேற்று சொல்லியிருக்காங்க. So that is also reason இந்த அவுட்ஃப்ளோ. ஒருவேளை அங்கே யூஎஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணியிருந்தாங்கன்னா ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து நம்ம நாட்டை விட்டு அந்த நாட்டுக்கு செல்கின்ற ஒரு வாய்ப்பு டெஃபினட்டாக இருந்திருக்க கூடும். பட் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸும் ஹோல்ட் ஆன காரியத்தினால I think காரணத்தினால I think தொடர்ச்சியாக எஃப்ஐஎஸ் வந்து இங்கே கண்டினியூ அந்த முதலீடுகளை வந்து தொடர்ச்சியாக செய்ய வாய்ப்புகள் அதிகரித்து உள்ளது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு கவனிக்க வேண்டிய குவார்டர்லி ரிசல்ட் சார்.
ஓகே, இன்னைக்கு கவனிக்க வேண்டிய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் ஏஷியன் பெயிண்ட்ஸ் வர இருக்கிறது. அதே போல் பாரத் ஃபோர்ஜ், பயோகான், முக்கியமாக பயோகானுடைய ரிசல்ட்ஸ் கவனிக்க வேண்டியது. அவங்களுக்கு வந்து ஒரு அப்ரூவல் வந்ததாக ஒரு செய்தியை நான் படித்தேன் நேற்று முன்தினம். யூஎஸ் நாட்டில் வந்து ஒரு பெரிய அளவில் அவங்களுடைய ஒரு ட்ரக், ஸோ அது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டை கொடுக்கும். அதே போல் கேனரா பேங்க்கோடைய ரிசல்ட் இன்னைக்கு வர இருக்கிறது, எஸ்கார்ட்ஸ் ரிசல்ட்ஸ் வர இருக்கிறது. அதை தவிர்த்து எல்என்டி இண்டெக்ஸ் காம்பனண்டாக இருக்கக்கூடிய எல்என்டி லார்சன் அண்ட் டியூப்ரோ நிறைய பேருக்கு வந்து எல்என்டி ஹோல்டிங் இருந்திருக்கலாம், இருக்கக்கூடும். ஸோ எல்என்டியோட ரிசல்ட் இன்றைய தினம் தெரிவிக்கப்படுகிறது. அதே போல் எம்சிஎக்ஸ் மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச், நம்ம பண்டகங்கள் ட்ரேடிங் வர்த்தகம் செய்கின்ற அந்த எக்ஸ்சேஞ்ச் மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச், அவங்களுடைய ரிசல்ட்டும் இன்றைய தினம் வர இருக்கிறது. ஸோ ஆர்இசி லிமிடெட், இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து அஃப்கோர்ஸ் டைட்டன் ஆல்சோ, இது வந்து ஒரு மார்க்கெட் ஃபேவரட்டாக நிறைய பேர் கண்ணில் வந்து டைட்டன் அப்படின்றது <laughs> சமீப காலத்தில் ரொம்ப பிரபலமான ஒரு பங்கு. ஸோ இதோட ரிசல்ட் இன்றைய தினம். இதை தவிர்த்து ஏறக்குறைய ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் வந்து இன்றைய தினம் தெரிவிக்கப்படுத்த இருக்கிறது. ஸோ கவனிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான பங்குகளுடைய முடிவுகள் அப்படின்றத நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம்.
இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் பத்தி அப்படியே சொல்லுங்க சார்.
நேற்றைய தினம் ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அப்படின்னு பார்க்க போமானால் நம்ம முக்கியமாக ஹெச்சிஎல் டெக், ரிலையன்ஸ் இன்னும் தொடர்ச்சியாக continuously I think fourth day or so அந்த ஹை டெலிவரி வந்து தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. அதே போல் I C I C I bank, Bharti Airtel, Hindustan Unilever, Cipla pharmaceutical கம்பெனியான சிப்லா கூட ஹை டெலிவரி ட்ரேடில் வந்திருக்கிறது அப்படின்றத சொல்ல விரும்புகிறேன். அதே போல் long build up of stocks futures செக்மெண்ட்ல வந்து ஒரு எதிர்பார்ப்பின் காரணமாக லாங் பில்டப் நடக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பயோகான் இன்றைய தினம் ரிசல்ட் வர இருக்கிறது இல்லையா? ஸோ பயோகான், அதே போல் Tata chemicals, bank of India, Paytm, அதாவது one ninety seven communication Paytm அவங்களும் லாங் பில்டப்பில் வந்து வந்திருக்காங்க. முக்கிய பங்குகள், ஒரு சில முக்கிய பங்குகள் இந்த லாங் டெலிவரி, லாங் பில்டப் அப்படின்ற தலைப்பில் நம்ம சொல்கிறோம். இது வந்து எஃப்என்ஓல long positions or strong buying expectation இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகளை சொன்னோம். அதே போல் ஷார்ட் பில்டப் நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஹட்கோ, நேற்றைய தினம் ரிசல்ட் வந்திருக்கக்கூடிய ஹட்கோ, அதே போல் இன்றைய தினம் ரிசல்ட் வருகின்ற ஏசியன் பெயிண்ட்ஸ். ஸோ பாருங்க, அப்போ எதிர்பார்ப்பு வந்து கொஞ்சம் டேம்பண்ட் எதிர்பார்ப்பு தான், பெரிய அளவில் அந்த ரிசல்ட் வராது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் ஏசியன் பெயிண்ட்ஸ் வந்து ஷார்ட் பில்டப்ல இருக்கு. அதே போல் I T C, IndiGo, IndiGo is back in short buildup. முக்கியமாக அது வந்து இந்த பிரச்சனை, இந்த டெரரிஸ்ட் பிரச்சனை நடுவில் இவங்க வந்து கொஞ்ச நாள் முன்பதாக வெட் லீஸுக்கு டர்க்கியிலிருந்து ஒரு சில ஏரோப்ளேன்ஸ், அதாவது பிளேன்ஸ் வந்து இவங்க வெட் லீஸ்ல எடுத்திருக்காங்க இண்டிகோ. ஸோ அது எப்படி இவங்க டர்க்கி வந்து கூடுதலாக பாகிஸ்தானை சப்போர்ட் செய்யும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்கும் பட்சத்தில் இண்டிகோ எப்படி இவங்க கிட்ட போய் வெட்லீஸ், இந்த நாட்டுக்கிட்ட போய் வெட்லீஸ்க்காக அவங்க பிளேன்ஸ் எடுத்தாங்க என்ற ஒரு கேள்வி எழுப்பி, ஸோ கொஞ்சம் ஒரு நெகட்டிவிட்டி அந்த ஸ்டாக்கை சுற்றிலும் இருக்கிறது. செயல்பாட்டில் பிரச்சனை இல்லை, பட் இந்த ஒரு ஆக்ஷன்னால கொஞ்சம் ஒரு நெகட்டிவிட்டி பில்ட் ஆகி கொண்டிருக்கிறது. So probably that is the reason for the short buildup அப்படின்றது சொல்லலாம். அதே போல் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ், இதுவும் வந்து ஷார்ட் பில்டப்ல இருக்கு. ஹெச்ஏஎல் என்ற பங்கு ஷார்ட் பில்டப்ல இருக்கு. அண்ட் இண்டஸ்இன் பேங்க். ஸோ இந்த பங்குகள் அனைத்துமே ஷார்ட் பில்டப்ல இருக்கு. கார்த்தி.
சூப்பர் சார், நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். நாளைக்கு சந்திப்போம் sir. Thank you.
Right, thank you Karthi.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.